ஸ்லோகம் பதினொன்று. அயனேஷு ச சர்வேஷு யதாபாகம் அவஸ்திதாஹ பீஷ்மம் ஏவாபிரக்ஷத்து பவந்தஹ சர்வ ஏவ ஹி. படை அணு அணிவகுப்பின் நுழைவாயிலில் தத்தமது போர் முனைகளில் இருந்தபடியே நீங்கள் அனைவரும் பாட்டனார் பீஷ்மருக்கு முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று துரியோதனன் சொன்னான். துரோணாச்சாரியாரிடம் எதிரிகளின் படைபலத்தையும் தனது படைபலத்தையும் பற்றி விரிவாக எடுத்து உரைத்த துரியோதனன் பீஷ்மருக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டியதன் அவசியத்தை துரோணாச்சாரியாரிடம் இந்த இடத்தில் சொல்கிறான். பீஷ்மரது ஆற்றலை புகழ்ந்த துரியோதனன் மற்றவர்கள் தங்களுக்கு குறைவான முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதாக எண்ணிவிடுவார்களோ என்று நினைத்து தமது வழக்கமான ராஜதந்திர பாணியில் மேற்கண்டவாறு கூறி நிலைமையை சரிகட்ட முயல்கிறான். பீஷ்மர் ஐயம் இன்றி மாபெரும் போர் வீரரே. ஆனாலும் அவரது முதுமையை கருதி எல்லா கோணங்களில் இருந்தும் அவரது பாதுகாப்பை ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும் என்பதை துரியோதனன் வலியுறுத்தினான். அவர் களத்தில் இறங்கி ஒரே புறத்தில் போரிடுவதை எதிரிகள் பயன்படுத்தி கொண்டு விடலாம் அல்லவா? எனவே மற்ற மாவீரர்கள் தங்கள் இடத்தை விட்டு நகர்ந்து வியூகத்தை எதிரிகள் உடைக்க வழிவிடக்கூடாது என்று அவன் எச்சரித்தான். குருவம்சத்தினரின் வெற்றி பீஷ்மதேவரையே சார்ந்திருக்கிறது என்பதை அவன் ஐயமற உணர்ந்திருந்தான். பற்பல பெருந்தலைவர்கள் கூடியிருந்த சபையில் அர்ஜுனனின் மனைவியான திரௌபதி உடைகளை களையும்படி பலவந்தப்படுத்தப்பட்டாள். அப்போது ஆதரவற்ற நிலையில் பீஷ்மரிடமும் துரோணரிடமும் நீதிக்காக முறையிட்ட போது அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருந்தனர். எனவே போரில் அவர்களது முழு ஒத்துழைப்பை பற்றி துரியோதனனுக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்தது. இவ்விரு போர் தலைவர்களும் பாண்டவர்களிடம் பாசம் கொண்டவர்கள் என்பதை அவன் அறிந்திருந்த போதிலும் சூதாட்டத்தின் போது நடந்து கொண்டதைப் போல தற்போதும் அப்பாசத்தினை முற்றிலும் துறந்து விடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறான். ஸ்லோகம் பனிரெண்டு. தஸ்ய சஞ்சயன ஹர்ஷம் குருவ்ருத்த பிதாமக சிம்ஹநாதம் வினத்யோச்சை சங்கம் தத்மௌ பிரதாபவான். குருவம்சத்தின் மாபெரும் வீரரும் பாட்டனாருமான பீஷ்மர் தனது சங்கை சிங்க கர்ஜனை போன்று உரக்க ஊதி துரியோதனனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார். பீஷ்மர் துரியோதனன் பற்றிய அனைத்து விஷயங்களையும் அறிந்திருந்தும் அவன் பக்கமே போரிடுவதற்கு ஒப்புக்கொண்டார். பேரனான துரியோதனனின் உள்மனதை புரிந்து கொண்ட பீஷ்மர் அவனிடம் தனக்குள்ள இயற்கையான பரிவினால் தனது சங்கை உரக்க முழங்கி சிங்கம் போன்ற தனது நிலைக்கு தகுந்தாற்போல் அவனுக்கு மகிழ்ச்சி ஊட்ட முயன்றார். மேலும் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணர் எதிர்த்தரப்பில் இருந்ததால் போரில் துரியோதனன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ஏதும் இல்லை என்பதை சங்கொலி மூலம் மறைமுகமாக பரிதாபத்திற்கு உரிய தன் பேரனுக்கும் உணர்த்தினார். இருப்பினும் போர் புரிவது தனது கடமை என்பதால் அதற்காக எல்லாவித துயரத்தையும் ஏற்க துணிந்தார் பீஷ்மர். ஸ்லோகம் பதிமூன்று. ததஹ சங்காஷ சபேர்யஷ ச பணவானக கோமுகாக ஹைசைவாப் யஹன்யந்த சசப்தஸ்துமுலோ பவத். துரோணரின் இந்த சங்கொலிக்குப் பிறகு சங்குகள், மத்தளங்கள், முரசுகள், கொம்புகள், தாமரைகள் என அனைத்தும் ஒரே சமயத்தில் முழங்க அப்பேரொலி மிகவும் பயங்கரமாக இருந்தது. ஸ்லோகம் பதினான்கு. ததஹ ஸ்வை ததஹ ஷவைதர் ஹயர் யுக்தே மகதி ஸ்யந்தனே ஸ்திதௌ மாதவ பாண்டவ வஷைவ திவ்யௌ சங்கௌ பிரதத்மது. மறுதரப்பில் வெள்ளை குதிரைகள் பூட்டிய மிகச்சிறந்த ரதத்தில் அமர்ந்திருந்த பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்களது தெய்வீக சங்குகளை முழங்கினர். பீஷ்மதேவரால் ஒலிக்கப்பட்ட சங்குடன் ஒப்பிடுகையில் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனரின் கைகளில் இருந்த சங்குகள் திவ்யமானவை என்று வர்ணிக்கப்படுகின்றன. கிருஷ்ணர் பாண்டவர்களின் தரப்பில் இருந்ததால் எதிர்த்தரப்பினருக்கு வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கைக்கு இடமே இல்லை என்பதை தெய்வீக சங்குகளின் முழக்கம் சுட்டிக்காட்டுகிறது. இங்கே ஜயஸ்து பாண்டு புத்ராணாம் ஏஷாம் பக்ஷே ஜனார்தனக என்ற வரி வருகிறது. அதாவது பாண்டவர்களைப் போன்று பகவான் கிருஷ்ணரோடு எப்போதும் நல்லுறவு கொள்பவர்களுக்கே வெற்றி. பகவான் எங்கிருந்தாலும் அங்கே செல்வத் திருமகளும் உள்ளார். ஏனெனில் லட்சுமி தன் நாயகனை விட்டு என்றும் பிரிவதில்லை. எனவே பகவான் கிருஷ்ணரின் திவ்ய சங்கொலியின் முழக்கம் வெற்றியும் செல்வமும் அர்ஜுனனுக்காக காத்து கொண்டு உள்ளன என்பதை சுட்டிக்காட்டுகிறது. மேலும் இவ்விரு நண்பர்களும் அமர்ந்திருந்த ரதம் அக்னிதேவரால் பரிசளிக்கப்பட்டதாகும். மூவுலகில் எங்கு சென்றாலும் எல்லா திசைகளையும் வெல்லக்கூடிய ஆற்றலை அந்த ரதம் பெற்றிருந்தது. ஸ்லோகம் பதினைந்து. பாஞ்சஜன்யம் ஹ்ருஷிகேஷ தேவதத்தம் தனஞ்சயஹ பௌண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீமகர்மா வருகோதஹ. பகவான் கிருஷ்ணர் பாஞ்சஜன்யம் எனும் தனது சங்கை முழங்கினார். அர்ஜுனன் தேவதத்தம் எனும் தன் சங்கையும், பெரும் தீனிக்காரனும் வீரதீர சாகசங்களை புரிபவனுமான பீமன் பவுண்ட்ரம் எனும் அச்சமூட்டும் சங்கினையும் முழங்கினார். பகவான் கிருஷ்ணர் இங்கு ரிஷிகேசர் என்று அழைக்கப்படுகிறார். ஏனெனில் அவரே அனைத்து புலன்களின் உரிமையாளராவார். உயிர்வாழிகள் கிருஷ்ணரின் அம்சம் என்பதால் அவரின் புலன்களும் கிருஷ்ணரது புலன்களின் அம்சங்களாகவே ஜீவாத்மாவிடம் புலன்கள் உண்டு என்பதை ஏற்றுக்கொள்ள இயலாத அருவவாதிகள் அவர்களை புலன் அற்றவர்களாக வர்ணிப்பதற்கு எப்போதும் ஏக்கம் கொண்டுள்ளனர். எல்லா உயிர்வாழிகளின் இதயத்திலும் அமர்ந்துள்ள இறைவன் அவர்களின் புலன்களை வழிநடத்துகிறார். ஆனால் அவரது வழிகாட்டுதல் ஜீவனின் சரணாகதியை பொறுத்ததே. ஒரு தூய பக்தனின் விஷயத்தில் பகவானே அவனது புலன்களை நேரடியாக கட்டுப்படுத்துகிறார். இங்கே குருக்ஷேத்திர யுத்த களத்தில் அர்ஜுனனின் தெய்வீக புலன்களை நேரடியாக கட்டுப்படுத்துவதால் அவர் ரிஷிகேசர் என்று குறிப்பிட்ட பெயரால் இன்று அழைக்கப்படுகிறார்.
தனது பலதரப்பட்ட செயல்களுக்கு ஏற்ப பகவானுக்கு பல்வேறு திருநாமங்கள் உண்டு. உதாரணமாக, மது எனும் அரக்கனை கொன்றதால் அவருக்கு மதுசூதனர் என்று பெயர். புலன்களுக்கும் பசுக்களுக்கும் இன்பம் தருவதால் அவருக்கு கோவிந்தர் என்று பெயர். வாசுதேவரின் புதல்வராக தோன்றியதால் அவருக்கு வாசுதேவர் என்று பெயர். தேவகியை அன்னையாக ஏற்றதால் அவருக்கு தேவகி நந்தனர் என்று பெயர். விருந்தாவனத்தில் யசோதைக்கு தனது பால்ய லீலையின் பாக்கியத்தை அளித்ததால் அவருக்கு யசோத நந்தனர் என்றும் பெயர். நண்பனான அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டியதால் பார்த்த சாரதி என்று பெயர். இதுபோல் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனை வழிநடத்தியதால் ரிஷிகேஷர் என்ற பெயரும் அவருக்கு உண்டு. இந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனன் தனஞ்சயன் என்று அழைக்கப்படுகிறான். ஏனெனில் பல்வேறு யாகங்களை செய்வதற்கு பணம் தேவைப்பட்டபோது அவன் அதிகமான செல்வத்தை சேகரித்து தனது அண்ணனுக்கு உதவினான். அதுபோலவே பெருமளவில் உணவு உட்கொள்வது மட்டுமின்றி அரக்கனான இடும்பனை கொல்லுதல் போன்ற சாகச செயல்களை புரிவதால் பீமன் விருகோதரன் என்று அழைக்கப்படுகிறான். எனவே பாண்டவர் தரப்பில் பகவானிடமிருந்து தொடங்கி பல்வேறு வீரர்கள் முழங்கிய சங்கொலிகள் போர் வீரர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை அளித்தன. மறுதரப்பிலோ இது போன்ற சிறப்புகள் ஏதுமில்லை. பரம வழிகாட்டியான பகவான் கிருஷ்ணரும் அவர்கள் பக்கம் இல்லை. செல்வத் திருமகளும் இல்லை. எனவே அவர்கள் தோல்வி அடைவது முன்கூட்டியே தீர்மானிக்கப்படுகிறது. சங்கொலியின் முழக்கங்கள் இச்செய்தியையே தெரிவிக்கின்றன.